ஒரு சில நேரங்கள் நம்முடைய கஷ்டத்தை வெளியே சொல்ல முடியாது. நம்முடைய கஷ்டத்தை வெளியே சொன்னா யாரும் நம்ப முடியாது. அப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருக்கும். அல்லேலூயா, ஆமென். அப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நீங்க பார்த்திருக்கலாம், பார்க்காமலும் இருந்திருக்கலாம். அல்லேலூயா, ஆமென். அதே போலதான் பேதுருடைய வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வருகிறது. அல்லேலூயா, ஆமென். அந்த கஷ்டத்தை அவனால வெளியே சொல்லவே முடியாத ஒரு கஷ்டம். அல்லேலூயா, ஆமென். வெளியே சொல்ல முடியாத ஒரு துக்கம். ஆமென். என்ன கஷ்டம்னா, பேதுரு மீன் பிடிக்க போகிறார். கடல்ல பேதுருடைய வலையில ஒரு மீன் கூட சிக்கல. இதை வெளியே போய் சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. அல்லேலூயா. பேதுரு ஒருவேளை போய் சொல்லியிருக்கலாம், கடல்ல மீனே இல்லப்பா அப்படின்னு. பேதுரு என்ன சொல்லியிருப்பாங்க? கடல்ல மீன் இல்லையா, உனக்கு மீன் பிடிக்க தெரியல, இல்லாட்டி உனக்கு கண்ணு சரியா தெரியல, உனக்கு கண் பார்வை இல்ல. அல்லேலூயா, ஆமென். ஒருவேளை உங்களை கடலுக்கு அனுப்பி மீன் பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்றோம்னு வைங்க. நீங்க கடலுக்கு போறீங்க, வலையை எடுத்துட்டு போறீங்க, தூண்டில் எடுத்துட்டு போறீங்க, மீன் சிக்கல. அல்லேலூயா. மீன் சிக்கல அப்படிங்கறதுக்காக கடல்ல மீன் இல்லை என்று அர்த்தம் கிடையாது. அல்லேலூயா, ஆமென். மனிதர்களை பொறுத்த வரைக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். அப்ப பேதுருட்ட வந்துட்டு கேக்குறாங்க, பேதுரு என்னாச்சு, ஏன் சோகமா இருக்க? அப்புறம் எதுவுமே பேசியிருக்க மாட்டான். அல்லேலூயா, ஆமென். ஏன்னா ஒரு மணி நேரம் வலையை போட்டுக்கிட்டுங்க இந்த பதில் அவன் எடுக்கல, கடல்ல மீன் இல்ல அப்படிங்கிற பதில் எடுக்கல. அல்லேலூயா, ஆமென். ஒரு இரவு முழுசும் அவன் போட்டான். அல்லேலூயா, ஆமென். ஒரு ராத்திரி ஃபுல்லா வலைய போட்டு அவன் ஒரு பதிலை எடுக்கிறான். என்ன பதில் எடுக்கிறான்னா, கடல்ல மீன் இல்ல. அல்லேலூயா, ஆமென். பேதுருவுக்கு ஒரு நாள் வருது பாருங்க. எப்படிப்பட்ட நாள் வருதுன்னா, மொத்த கடலுமே அவனுக்கு சாபமாய் மாறின நாள் அந்த நாள். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். நம்முடைய வாழ்க்கையும் இப்படிதான் இருக்கும். ஆமென். மொத்த உலகமே ஆமென் நமக்கு சாபத்தை போல காண்பிக்கும். அல்லேலூயா, ஆமென். நம்ம பார்த்த பிள்ளைகள், நம்ம பார்த்த உறவுகள், நம்ம பார்த்த குடும்பம், மொத்த குடும்பம், முழு குடும்பமே ஆமென் ஆசீர்வாதம் இல்ல, அப்படியே சாபமும் நம்ம கண்ணு கண்ணு நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கும் பாருங்க. அப்ப என்ன செய்வதென்றே தெரியாது, இது எப்படி வெளியே சொல்வதென்றே தெரியாது, இதெல்லாம் சொன்னா மனுஷன் நம்புவாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது. அல்லேலூயா, ஆமென். அப்படிப்பட்ட நேரத்துல பேதுருவின் படகுல வேறொரு நபர் ஏறுகிறார். அல்லேலூயா, ஆமென். அவர்தான் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. விசுவாசி ஆமென் சொல்லுங்க பாப்பாமே. அப்படிப்பட்ட சூழ்நிலை அமர்ந்திருப்பாய் என்று சொன்னால், இந்த ஆகஸ்ட் மாதத்துல கர்த்தர் சொல்ற வார்த்தை என்னவென்று சொன்னால், உன் படகுல வேறொருத்தர் கால் எடுத்து வைக்கிறார், அவர் இயேசு கிறிஸ்துவாய் இருக்கிறார். அல்லேலூயா. விசுவாசி ஆமென் சொல்லுங்க பாபாமே. அல்லேலூயா, ஆமென். அப்ப இயேசு கிறிஸ்து படகுல எடுத்து கால் எடுத்து வச்சோனமே, அல்லேலூயா, ஆமென், எதுவும் மாறல. பேதுருடைய வாழ்க்கையில எப்ப மாற்றம் வந்தது என்று சொன்னால், தேவனுடைய வார்த்தையை காதுல வாங்கினோடனே மாற ஆரம்பித்தது. அல்லேலூயா, ஆமென். எது சாபமாய் மாறுச்சோ, எது ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி அவனை விரட்டுச்சோ, அதே இடத்துக்கு கர்த்தர் சொன்னார், மீண்டும் போலான்னு சொன்னார். அல்லேலூயா.
ஆமென். அந்த வார்த்தை அவன் கீழ்ப்படிந்தான். அந்த வார்த்தையோடு அவன் புறப்படுகிறான். கடல்ல போய் மீன் பிடிக்க ஆரம்பிக்கிறான். அவன் பிரமித்து பார்க்கிற அளவுக்கு, அல்லேலூயா, ஆமென், அவன் இயேசுவுக்கு முன்பதாக, ஆமென், முகம் குப்புற கீழே விழுகிற அளவுக்கு அவன் வலையை கிளிய கிளியத்தக்கதான மீன்கள் வருகிறது. அல்லேலூயா, ஆமென். நான் சொல்லுகிறேன், இந்த மாதத்துல, அல்லேலூயா, ஆமென், எந்தெந்த காரியத்திலாம் வெளியே சொல்ல முடியாதபடி உனக்குள்ளா கதறி கொண்டிருக்கிறாயோ அந்த காரியத்தை கர்த்தர் தொட்டு ஜனங்கள் பிரமித்து பார்க்கிற அளவுக்கு கர்த்தர் உயர்த்துகிற ஒரு கிருபை கர்த்தர் தரப்போகிறார். அல்லேலூயா, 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 ஆமென். ஜனங்க எல்லாம் யோசித்தே பார்க்க முடியாத அளவுக்கு, அல்லேலூயா, ஆமென், பேதுரு வலை கிளியத்தக்கதான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்த தெய்வம் இந்த மாதத்துல கர்த்தர் உன் கரத்தை பிடிக்கிறார் என்பதுதான் ஒரு நல்ல செய்தி. அல்லேலூயா. விசுவாசிகள் ஆமென் சொல்லுங்க. இதெல்லாம் நடப்பதற்கு பேதுரு கிட்ட ஒரு குணாதிசயம் என்ன நல்ல குணாதிசயம்னா, அவன் கர்த்தருடைய வார்த்தையை கவனித்தான். அல்லேலூயா, ஆமென். இன்னைக்கு செய்தியினுடைய தலைப்பு என்னவென்று சொன்னால், கவனிங்க. யார்ட்டையாவது கேட்டாங்கன்னா, இன்னைக்கு என்னங்க சர்ச்சில் மெசேஜ் கொடுத்தாங்கன்னு கேட்டா, கவனிங்க, கவனிச்சிங்களா அப்படின்னு அவர் கேட்டாரா, நீங்க என்ன சொல்வீங்க? கொஞ்சம் கவனிச்சு, ஆரம்பத்துல கவனிச்சுட்டு தான் இருந்தேன், போக போக அப்படி போயிடக்கூடாது. அல்லேலூயா. பக்கத்துல சொல்லுங்க, ஆரம்பத்துல முழுசா வரைக்கும் கவனிக்கணும். அல்லேலூயா, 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 ஆமென். பாருங்க, ரெண்டு காரியத்தை பே- உங்களை இந்த இந்த மாதத்துல கர்த்தர் உங்களிடத்தில் பேச விரும்புகிறார். முதலாவது காரியம் கவனிக்கணும். ரெண்டாவது காரியம் கவனிச்சதை நிறைவேற்றணும். அல்லேலூயா, ஆமென். முதலாவது காரியம் என்னங்க? கவனிக்கணும். ரெண்டாவது காரியம் கவனிச்சதை நிறைவேற்றணும். அல்லேலூயா, ஆமென். கவனிக்கிறவளா மாத்திரமல்ல, கவனித்ததை நிறைவேற்றுகிற தேவனுடைய பிள்ளைகளாய் நீங்கள் மாறி இருக்க வேண்டும். அல்லேலூயா. விசுவாசி ஆமென் சொல்லுங்க பாப்பா. ஆமென். அல்லேலூயா, ஆமென். இந்த கவனிச்சதை நீங்க செயல்படுத்துறீங்க பாத்தீங்களா, அதுதான் அற்புதத்துக்கு போற வழி. கவனிச்சதை செயல்படுத்துறீங்க பாத்தீங்களா, அதுதான் அற்புதத்துக்கு போற வழி. பக்கத்துல பா சொல்லுங்க ஆமென். உங்க வாழ்க்கையில ஆண்டவரே எனக்கு ஏன் அற்புதம் நடக்க மாட்டேங்குது, இந்த அற்புதம் என் வாழ்க்கை நடப்பதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு கேள்வி எடுத்து வைப்பீங்கன்னா, கர்த்தர் சொல்ற பதில் தான், கவனிச்சதை நீ செயல்படுத்துவதுதான் அற்புதத்துக்கான வழி. அல்லேலூயா. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாபாமே. என்ன கவனிக்கும் என்பதை குறித்து நான் பேசுகிறேன். ஆமென். நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை எடுத்து வாசிங்கள்.
என் மகனே, அறிவை தரும் வார்த்தைகளை விட்டு விலகச் செய்யும் போதகங்களை நீ கேளாதே.
அஹ் என் மகனே, அல்லேலூயா, ஆமென். அறிவை தரும். இந்த வசனத்தை சேர்ந்து சேர்ந்து வாசிக்கலாம். ரொம்ப நல்ல ஒரு வசனம். ம்.
அறிவை தரும் வார்த்தைகளை விட்டு விலகச் செய்யும் போதகங்களை நீ கேளாதே.
அல்லேலூயா, ஆமென். இன்னைக்கு நீங்க கேட்கிற வசனம், நீங்க பண்ற ஜெபம், காலையில எந்திரிச்சு வாசிக்கிற வசனங்கள் எல்லாம் தேவனுடைய வார்த்தைகள். அல்லேலூயா, ஆமென். இது உனக்குள்ளாக அறிவை விளைய பண்ணுகிற தேவ வார்த்தைகள். அல்லேலூயா, ஆமென். வசனம் சொல்கிறது, கர்த்தருக்கு பயப்படுதலே எதற்கான ஆரம்பமா? ஞானத்திற்கான ஆரம்பமா. அல்லேலூயா, ஆமென். இப்ப கேட்கிறவங்க என்ன திசையில் இருக்கணும் என்று சொன்னால், கேட்டுட்டு அந்த வசனம் உனக்குள்ள வெளியே போற அளவுக்கு வேற எதையும் நீ கேட்க கூடாது. ஒரு ஆமென் சொல்லுங்க பாபா. ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா. நல்லா பிரசங்கம் கேட்கிறோம், நல்லா வசனத்தை கேட்கிறோம். அல்லேலூயா. ஆமென். வீட்டுக்கு போயிட்டு ஒரு சின்ன ஒரு பயத்தின் வ-, சத்தம், ஒரு பயத்தின் வார்த்தை. அல்லேலூயா. ஆமென். சரி, இதுக்கு பணம் கட்டல அப்படின்னு ஒரு வார்த்தை உன் காதுல கேட்டு விழுந்தோடனே நீ கேட்ட அத்தனை வசனங்களும் உனக்குள்ள இருந்து வெளியே போயிடக்கூடாது. ஒரு ஆமென் சொல்லுங்க பாபா. ஆமென். அல்லேலூயா. ஹalleluya. ஆமென். தேவனுடைய வார்த்தையை உன் இருதயத்தை விட்டு வெளியே போகாத அளவுக்கு நீ பிடித்துக் கொள்வாய் என்று சொன்னால் அதுதான் உண்மையான அற்புதம். ஹalleluya. விசுவாசிகள் ஆமென் சொல்லுங்க பாபா. ஆமென். ஹalleluya. ஆமென். உலகத்துல காண்-, காண-, காண்பிக்கப்படுகிற எவ்வளவு பெரிய பயமோ, நாசமோ, பதட்டமோ, வியாதிகளோ, மரணத்தின் செய்திகளோ, எப்பேற்பட்ட காரியம் வந்தாலும் உன் மஸ்-, உன்னுடைய மனதில் இருக்கிற வசனத்தை அழிக்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு இந்த பகல் வேளை கர்த்தர் உறுதி அளிக்க போகிறார். விசுவாச ஆமென் சொல்லுங்க பாபா. ஆமென். ஹalleluya. பக்கத்துல பா சொல்லுங்க, வசனத்தை அழிக்க முடியாத அளவுக்கு ஒரு கிறிஸ்தவனா நீங்க இன்னைக்கு மாறணும்.
கிறிஸ்துவனா மாறணும்.
அல்லேலூயா. அல்லேலூயா. ஹalleluya. ஆமென். அப்படிப்பட்ட விதத்துல சபை தேவனுடைய வார்த்தையை கேட்கணும். அல்லேலூயா. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாபா. ஆமென். சோ உங்க இருதயத்துல ஆண்டவர் வச்ச வசனத்தை, நான் உன் கூட இருப்பேங்கிற வசனத்தை, ஆமென், நான் உன்னை விட மாட்டேன் சொன்ன அந்த வசனத்தை, வலைய நீ திருப்பி போடு. அல்லேலூயா. ஆமென். அப்படிங்கிற வசனத்தை, அப்படிங்கிற வார்த்தைய பேதுரு தன்னோட இருதயத்தை விட்டு எடுத்து போடல. அல்லேலூயா. ஆமென். அவன் சொல்லியிருக்கலாம், ஆண்டவரே பேசாம இருங்க, உங்களுக்கு தெரியாது, கடல் ஆண்டவரே, நான் போனது ஒரு குட்டையோ குளமா கிடையாது, நான் போனது எப்படிப்பட்ட இது. அந்த வார்த்தையை சொல்லும்போது அவன் அவனோட கண்கள் எப்படி கலங்கி இருக்கும். அல்லேலூயா. ஆமென். அவன் எப்படி பயந்து போயிருப்பான். அல்லேலூயா. அவன் எவ்வளவு குழப்பத்தோடு இருந்திருப்பான். அல்லேலூயா. அவன் ஒரு நாள் சொல்லியிருக்கலாம், அல்லேலூயா, நான் போனது கடல் ஆண்டவரே, சும்மா இடத்துக்கு போல, மீன் கடைக்கு போயிட்டு மீன் இல்லை நான் திரும்பி வரல. அல்லேலூயா. ஆமென். நிறைய பேர் மீன் கடைக்கு போவோம், மீன் இல்லாம என்ன சொல்லிடுவாங்க, திரும்பி வந்துடுவோம். பேதுரு நான் மீன் கடைக்கு போயிட்டு மீன் இல்லைன்னு சொல்லி திரும்பி வரல, கடலுக்கு போயிட்டு மீன் இல்லை நான் திரும்பி வந்திருக்கேன் ஆண்டவரே. அல்லேலூயா. ஆமென். அப்படிலாம் அவன் எதுவும் பேசாம, ஆண்டவரே நீங்க சொல்றங்காட்டிக்கு நான் திரும்ப போறேன். அல்லேலூயா. ஆமென். அப்ப கவனிங்க, அந்த சூழல், அந்த கடல் அவனுடைய மனசுக்குள்ள ஆயிரம் குழப்பங்கள், எண்ணங்கள் எல்லாம் கொண்டு வந்த பிறகும் கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து போட முடியாத அளவுக்கு அவன் கர்த்தருடைய வார்த்தையை பிடித்துக் கொண்டான். அல்லேலூயா. விசுவாசி ஆமென் சொல்லுங்க. ஆமென். நான் இந்த காலை வேளையில கர்த்தர் சொன்னார், அவர் உங்ககிட்ட சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் ஆமென் உன் இருதயத்தை விட்டு எடுத்து போடாத அளவுக்கு அது உறுதியா நீ பிடித்துக் கொள். அல்லேலூயா. விசுவாசி ஆமென் சொல்லுங்க பாப்பா. ஆமென். பக்கத்து பா சொல்லுங்க, ஆண்டவர் பேசுற வார்த்தையை உறுதியா பிடிச்சுக்கோங்க. அது எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும், எவ்வளவு பெரிய ஏமாற்றம் வந்தாலும் உனக்குள்ள இருந்து அதை வெளியே போக விடாதீங்க. அல்லேலூயா. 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 இன்னொரு வசனத்தை வாசிங்கள். நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபதாவது வசனம். அதே அதே இருபதாவது வசனத்தை வாசிங்கள்.
உன் அந்நிய காலத்தில் நீ ஞானமுள்ளவனாய் இருக்கும்படி ஆலோசனையை கேட்டு புத்திமதியை ஏற்றுக்கொள்.
ஆ. ம். அல்லேலூயா. ஆமென். உங்களுக்கு ஏற்ற புத்திமதி, அல்லேலூயா ஆமென், உங்களுக்கு ஏற்ற ஆலோசனை, அல்லேலூயா ஆமென், டாக்டர் கொடுத்தது அல்ல. மிகப்பெரிய உண்மை இதுதான். அல்லேலூயா ஆமென். டாக்டர் கொடுத்தது அல்ல, உங்க உறவுகள் கொடுத்தது அல்ல, The idea. அல்லேலூயா. நீ அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து வந்து எப்படி நீ தப்பிச்சு கொள்ளணும். அல்லேலூயா. ஆமென். உண்மையான ஆலோசனை. அல்லேலூயா. ஆமென். நீ முழங்கால் படி போட்டு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் கொடுப்பார். அல்லேலூயா. ஆமென். அது ஆலோசனை இருப்பது கிடையாது, அது அற்புதமா இருக்கும். அல்லேலூயா. ஆமென். அதுதான் தேவ ஆலோசனை. அல்லேலூயா. ஆமென். இதை நீ கேட்பதற்கு நீங்கள் துரிதவனாய் இன்னைக்கு கர்த்தர் உங்களை பு- புறப்பட பண்ண போகிறார். அல்லேலூயா. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாபா. ஆமென். அல்லேலூயா. ஆமென். சார், உன்னுடைய கஷ்டத்துல நீங்க இருக்கீங்க, நீ பதட்டத்துல இருக்கிறாய், நீ போராட்டத்துல இருக்கிறாய். அல்லேலூயா. ஆமென். நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்றதுக்காக அல்- வரல. அல்லேலூயா. ஆமென். தேவன் உனக்கு அற்புதம் செய்ய போறேன் என்று சொல்வதற்காக நான் வந்திருக்கிறேன். அல்லேலூயா. ஆமென். உனக்கு தேவை அட்வைஸ் கிடையாது. உனக்கு தேவை ஆமென் எல்லாம் சரியாயிரும்னு சொல்லி நாலு பேர் உனக்கு ஆறுதல் சொல்வது கிடையாது. அது உங்களுக்கு தேவைப்படல. உண்மையாவே உனக்கு அது தேவைப்படல. அல்லேலூயா. சபை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. நீங்க நினைக்கிறீங்க எனக்கு ஆறுதல் சொல்றது கூட யாருமே இல்ல. அல்லேலூயா. ஆமென். நீங்கள் ஆறுதல் கேட்கிற நிலையில் நீங்க அமர்ந்திருக்கல. அல்லேலூயா. ஆமென். உங்க பிரச்சனை என்னவென்பது எனக்கு தெரியும். அல்லேலூயா. ஆமென். ஆண்டவருக்கு தெரியும். அல்லேலூயா. ஆமென். அதனால தான் ஆறுதல் படுத்துறது கூட ஒரு மனுஷனை கர்த்தர் அனுப்பவில்லை. ஒரு ஆமென் சொல்லுங்க பாபா. ஆமென். அல்லேலூயா. ஹல்லேலூயா. பக்கத்துல பா சொல்லுங்க, உன்னை ஆறுதல் படுத்துறது கூட ஆண்டவர் ஒருத்தர் அனுப்பல.
ஒருத்தரையும் அனுப்பல.
அல்லேலூயா. யாராவது அப்படி இருக்கீங்களா? அல்லேலூயா. ஆமென். விடு பாத்துக்கலாம், நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு சொல்ற கூட ஒருத்தன் வரல உங்ககிட்ட. அல்லேலூயா. ஆமென். அதுக்கு ஏன் அர்த்தம்? அது என்ன அர்த்தம் தெரியுமா? அல்லேலூயா. ஆமென். ஆண்டவர் இந்த காலையில காலையில உங்ககிட்ட சொல்றாரு, ஆமென், உனக்கு ஆறுதல் வேண்டாம், நான் உனக்கு அற்புதம் செய்ய போறேன். அல்லேலூயா. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாபா. ஆமென். அல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க. ஏசப்பா சொல்லுங்க, ஏசப்பா எனக்கு ஆறுதல் வேண்டாம், எனக்கு அற்புதம் செய்யுங்க. எனக்கு ஆறுதல் வேண்டாம், எனக்கு அற்புதம் செய்யுங்க. ஹல்லேலூயா. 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 இப்படிப்பட்ட வார்த்தைகள் நீங்க கேட்கணும். தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து வார்த்தையை கேட்கணும். அல்லேலூயா. ஆமென். அந்த வார்த்தை உனக்குள்ள இருந்து எந்த சூழலும் ஆமென் உனக்குள்ள இருந்து பிடுங்கி போட முடியாத அளவுக்கு தேவனுடைய வார்த்தையை நீங்க கேட்கணும். அல்லேலூயா. அல்லேலூயா. முதலாவது தேவனுடைய வார்த்தையை கேட்கணும். இரண்டாவது காரியம், எந்த சூழ்நிலையும் எந்த பிரச்சனையும் எந்த அவமானமும் எனக்குள்ள ஆண்டவர் வச்ச வசனத்தை, எனக்குள்ள எனக்கு இந்த வருஷம் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை எதுவுமே எடுத்து போட முடியாத அளவுக்கு அது எனக்குள்ள ஆணித்தரமா நான் வைக்க போறேன். அல்லேலூயா. விசுவாச ஆமென் சொல்லுங்க. அதுதான் விசுவாசம் உள்ள வாழ்க்கை. அல்லேலூயா. அல்லேலூயா. ஆமென். ஆண்டவரையே ஆச்சரியப்படுத்துவது எதுங்க? ஆண்டவரை ஆச்சரியப்படுத்துவது எது? விசுவாசம். அல்லேலூயா. ஆமென். ஆண்டவர் வந்துட்டு நூற்றுக்கு அதிபதியுடைய விசுவாசத்தை பார்த்து வசனம் சொல்கிறது, இயேசு கிறிஸ்து ஆச்சரியப்பட்டு அவருக்கு பின்பதாக வருகிறவர்களை பார்த்து, ஆமென், உங்களுக்குள்ள இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் பார்க்கல.
ஆமென்.
தேவனவே பிரமிக்க பண்ணது என்ன தெரியுங்களா? நம்முடைய விசுவாசம்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென். ஆனா இன்னைக்கு ஆமென் ஜன ஜனங்கள்லாம் பார்த்து அல்லேலூயா ஆமென் ஆச்சரியப்படுவது என்னன்னா, நம்ம பிரச்சனையை போய் ஒருத்தன்கிட்ட போய் சொல்லும் பொழுது அவன் ஆச்சரியப்படுறான். ஐயா, உனக்கு உனக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையோட எப்படி உயிரோட நடமாடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி ஆச்சரியப்படுறான். அல்லேலூயா, அல்லேலூயா ஆமென்.
அல்லேலூயா.
ஆனால் தேவனாய கர்த்தரை ஆச்சரியப்படுத்துற அளவுக்கு விசுவாசத்தை நமக்குள்ள இருக்கணும்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
என்ன என்ன ஆச்சரியம் இருக்கணும்னா, தேவனை ஆச்சரியப்படுத்துற அளவுக்கு விசுவாசம் நமக்குள்ள இருக்கணும்.
ஆமென்.
மற்ற ஜனங்கள்ட்ட போய் நம்ம பிரச்சனையை சொல்லும் பொழுது அவன் ஆச்சரியப்பட்டு அவனுக்கு நெஞ்சு வலியா வர மாதிரி இருக்கு. ஏய், இதுக்கு மேல எதுவும் சொல்லாதடா அவன் பிரச்சனையா, எனக்கு நெஞ்சு வலி வர மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான வாழ்க்கை அல்ல. அல்லேலூயா ஆமென். எல்லா பாடுகளையும் எல்லா பிரச்சனைகளையும் அல்லேலூயா ஆமென் தெய்வத்தவே ஆச்சரியப்படுத்துற அளவுக்கு உனக்குள்ள ஒரு விசுவாசம் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் இந்த ஆகஸ்ட் மாத கர்த்தரோடு பேசி கொண்டிருக்கிறார்.
ஆமென். ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாபாமே.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா. அல்லேலூயா.
ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா ஐம்பத்தி அதிகார ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம் மூன்றாவது வசனத்தை வேகமாய் வாசிங்க, நேரமாயிட்டு.
நீங்கள் அப்பத்தை அல்லாததுக்காக பணத்தையும் திருப்தி செய்யாத பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தையும் செலவழிப்பானேன்?
ம். ஆ. ம். ஆ.
நீங்கள் எனக்கு கவனமாய் செவி கொடுத்து
ஆ. எனக்கு கவனமாய் செவி கொடுத்து நலமானதை சாப்பிடுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா
நலமானதை சாப்பிடுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமா கொழுப்பான பதார்த்தத்தினால் மகிழ்ச்சியாயிருக்கும்.
கொழுப்பான பதார்த்தத்தால் மகிழ்ச்சியாக்கும்.
உங்கள் செவியை சாய்த்து
அல்லேலூயா. ஆமென். அங்கிள் ஒரு நிமிஷம் அங்கிள். பாருங்க, கொழுப்பான பதார்த்தத்தினால் மகிழ்ச்சியாக்கும். அல்லேலூயா. இரண்டாவது வசனத்தை பாருங்க. நீங்கள் அப்பம் இல்லாததற்காக பணத்தையும் திருப்தி செய்யாத பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தையும் செலவழிப்பானேன்.
திருப்தி செய்யாத
நீங்கள் க-, எனக்கு கவனமாய் செவி கொடுத்து நலமானதை சாப்பிடுங்கள். நீங்க எதுக்கு கவனமா செவி கொடுக்குறீங்களோ நீங்க அதையே நீங்க சாப்பிடுறீங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
விசுவாசி ஆமென் சொல்லுங்க பாபாமே.
ஆமென்.
பக்கத்து பசங்க நீங்க கவனிக்கிறதுக்கு நீங்க சாப்பிடுறீங்க.
நீங்க கவனிக்கிறதுக்கு நீங்க சாப்பிடுறீங்க.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென்.
அல்லேலூயா.
ஸ்கூல்ல ஆமென் ஆ, எல்லா பிள்ளைங்களும் இருப்பாங்க. ஆமென். எந்த குழந்தை ஃபர்ஸ்ட் ரேங்க் வருங்க?
கவனிக்கிற குழந்தை.
கவனிக்க. அவன் கவனிக்கிறது மாத்திரமல்ல, அவன் என்ன கவனிக்கிறானோ அதை அவன் சாப்பிட்டதை போல அவனுக்குள்ள போய்கிட்டு இருக்கு.
ஆமென்.
அல்லேலூயா. ஆமென். நீங்க ஒரு சாப்பாடு பனைஞ்சு அது வாயில வைக்கும் போது அது ருசியை கொடுத்து உள்ள போகுது பாத்துக்கோங்க. அல்லேலூயா. ஆமென். அதே போல ஒரு குழந்தை ஒரு ஸ்கூல்ல கவனிக்கும் பொழுது ஆமென் அது அவன் கவனிக்க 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 அல்லேலூயா ஆமென் அவனை திருப்தி பண்ற விதத்துல அவனை செயல்படுத்த வைக்கிறது.
அல்லேலூயா.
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 ஆமென். இந்த பா-, இந்த காலை வேளை கர்த்தர் பேசுற வார்த்தை என்னவென்று சொன்னால், நீ கர்த்தருடைய வார்த்தை கவனிப்பாய் என்று சொன்னால் ஆமென் போஜனம் கொடுக்காத சுவையை உன் நாவுகளை கர்த்தர் உணர செய்ய போகிறார். அல்லேலூயா. விசுவாசி ஆமென் சொல்லுங்க பாபாமே. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென்.
அல்லேலூயா.
குழந்தைங்களாம் பார்ப்போம். ஆமென். குழந்தைங்களுக்கு டிவி போட்டாதான் என்ன பண்ணுவாங்க? சாப்பிடுவாங்க. அல்லேலூயா. ஆமென். கவனிங்க, அவனுக்கு சாப்பிட்டது ஞாபகம் இருக்காது, ஆனா டிவில என்ன பார்த்தோங்கிறது ஞாபகம் இருக்கும். அல்லேலூயா. ஆமென். குழந்தைகிட்ட மத்தியானம் சாப்பிட்டு சாயந்தரம் என்னப்பா சாப்பிட்ட அப்படின்னுமே, நான் சாப்பிடவே இல்லையே, எங்க வீட்டுல சாப்பாடே தரலையே அப்படின்ட்டு போயிடும். அல்லேலூயா. ஆமென். அவனை அடி அடின்னு அடிச்சு அவன் மணிக்கணக்கா ஊட்டி விட்டு நம்மள ஞாபகமே வராது. அல்லேலூயா. ஆமென். ஆனா நீ என்ன டிவில பார்த்த அப்படின்னா அவன் கார்ட்டூன் பேரை கரெக்டா சொல்லுவான்.
அல்லேலூயா.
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 ஹalleluya. அப்ப கவனிங்க, நீங்க சாப்பிடுறதை விட நீங்க கவனிக்கிறத தான் உங்க மனசுல ஆழமாய் நிற்க போகிறது. அல்லேலூயா. விசுவாசி ஆமென் சொல்லுங்க பாப்பாமே. அதெல்லாம் சொல்லுகிறேன். அல்லேலூயாவே. நீங்கள் உபவாசத்தை வருவது என்று சொன்னால் காலையில அல்லேலூயா ஏழு மணிக்கு நம்ம சபை வச்சிருக்கிறோம். எத்தனை பேரு சாப்பிட்டு வந்திருக்கலாம், சாப்பிடாம வந்திருக்கலாம். அல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், ஆனால் நீ கவனிக்கிறது சிறப்புள்ளவனை நீ மாறுவாய் என்று சொன்னால் இந்த வசனங்கள் ஒரு மாபெரும் போஜனத்தை உனக்கு உண்டு பண்ணும். அல்லேலூயாமே. உன் பிரச்சனையில திருப்தியை காண்பிக்கும். அல்லேலூயாமே. உன் கடனின் போராட்டத்தில் உன்னை திருப்தியாய் வைக்கும். அல்லேலூயாமே. உன் வியாதி நேரத்துல, சத்து இல்லாத நேரத்துல உன்னை திருப்தியாய் நிமிர்ந்து நிற்க பண்ணுகிற அளவுக்கு தேவனுடைய வார்த்தை மகிமையுள்ளதா இருக்கிறது. அல்லேலூயா. அப்படிப்பட்ட வார்த்தையை நீ காலையில எந்திரிச்சு வாசிக்கணும். அல்லேலூயா. இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் தேவனுடைய வார்த்தையை வாசிக்காத நாளே இல்லாத அளவுக்கு ஒரு முடிவை சபை எடுக்கணும். அல்லேலூயா. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாப்பாமே. இன்னொன்னு கவனிக்கிறதுல ஒரு மிகப்பெரிய சிறப்பு, சிறப்பம்சம் இருக்கு. அல்லேலூயா. ஆமென். அது எப்படிப்பட்ட ஒரு மகிமையான காரியம் பாருங்க.
நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள்.
நடுராத்திரியிலே ஆ, துதித்து பாடினால் காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டு.
அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள்.
கவனிங்க, நீங்க ஜெபிக்கிற சத்தத்தை அல்லேலூயா ஆமென், இயேசுவை அறிந்தவர்கள், இயேசுவை அறியாதவர்கள் அத்தனை பேரும் யாரெல்லாம் கவனித்துக் கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பேர்த்தோட பார்வையிலும் கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். அல்லேலூயா. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாப்போமே. உன் நடைகளை பார்த்து, நீ நடக்கிறதை பார்த்து ஆச்சரியப்படுகிற அளவுக்கு உன் நடைகள் பிரம்மாண்டமா இருக்க போகிறது. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்பாமே. அல்லேலூயா. அல்லேலூயா. ஆமென். நடுராத்திரியில தேவனை துதித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த துதிக்கிற சத்தத்தை சுத்தி இருக்க அத்தனை பேரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அல்லேலூயா. என்ன பண்றாங்க? துதிக்கிறாங்க. துதிக்கிற சத்தத்தை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த கேட்டுக்கிட்டு இருக்கவங்களை குறித்து நான் பேசுகிறேன். அல்லேலூயா. ஆமென். துதிக்கிறவங்களை குறித்து அதிகமா பேசி இருக்கிறோம். அல்லேலூயா. ஆமென். கேட்டுட்டு இருக்கவங்களை குறித்து நான் பேசுகிறேன் பாருங்க. கேட்டுட்டு இருக்க வா-, வாழ்க்கையில என்ன அற்புதம் நடந்தது? அல்லேலூயா. ஆமென். கீழே வாசிங்க இருபத்தி ஆறு.
சடுதியிலே
சடுதிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக அதிர்ந்தது,
பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது.
கதவுகள் எல்லாம் திறவுண்டது, எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று.
எல்லாரும்
அல்லேலூயா. அல்லேலூயா. ஆமென். சோ, துதித்தவர்கள் மாத்திரமல்ல, அல்லேலூயா ஆமென், கவனிச்சவனுடைய கட்டும் கழன்று போய்விட்டது. அதுதான் இயேசு கிறிஸ்துவின் நாமம். அல்லேலூயா. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாபாமே. இந்த பகல் வேளையில நான் சொல்லுகிறேன், இந்த மாசத்துல அல்லேலூயா ஆமென், ஒருவேளை நீங்க குடும்பத்துல நீ ஒரு நபரா நீ சபைக்கு வந்து கொண்டிருக்கலாம். அல்லேலூயா ஆமென். ஒருவேளை நீங்க ஆபீஸ்ல நீங்க மாத்திரம் தான் ஏசப்பாவுக்கு முக்கியத்துவம் தரவங்களா இருக்கலாம். அல்லேலூயா ஆமென். ஒருவேளை நீங்க உங்க குடும்பத்துல நீங்க மாத்திரம் தான் ரட்சிக்கப்பட்டவங்களா இருக்கலாம். அல்லேலூயா ஆமென். ஒருவேளை குடும்பத்துல நீ மட்டும் தான் சபைக்கு வந்தவனா இருக்கலாம். அல்லேலூயா ஆமென். உன்னை கவனித்து பார்த்தவர்கள் எல்லாரும் அல்லேலூயா ஆமென் விடுதலையாக்கப்பட போகிறார்கள். அல்லேலூயா. விசுவாச ஆமென் சொல்லுங்க பாபாமே. உன் ஜெபத்தை கேட்டவர்கள், நீ ஸ்தோத்திரம் சொல்கின்ற சத்தத்தை கேட்டவர்கள் எல்லாம் எல்லாத்துடைய கட்டிலும் கழுன்று போகிற அளவுக்கு ஒரு தெய்வத்துடைய வல்லமை உனக்குள்ளாக இருந்து கிரியை செய்ய போகிறது. அல்லேலூயா. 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 ஆமென். உன்னை கவனிக்கிற அத்தனை பேரும் விடுதலையாக்கப்படுகிற ஒரு மாதத்துள்ளாக கர்த்தர் உன்னை கொண்டு வந்திருக்கிறார். விசுவாச ஆமென் சொல்லுங்க பாபா. ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா.
இவ்வளவாய் தேவனுடைய வார்த்தை கவனிக்கிறதுல இவ்வளவு பெரிய விடுதலை இருக்கிறது.
ஆமென்.
அல்லேலூயா, ஆமென்.
அல்லேலூயா.
சும்மா காது கொடுத்து கேட்டாவே போதுங்க. அல்லேலூயா, ஆமென். நூத்துல தொண்ணூத்தொன்பது பிரச்சனை நீங்க முடிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அல்லேலூயா, ஆமென். பேதுரு ஒண்ணும் பண்ணல, கேட்டான், காது கொடுத்து கேட்டான். அல்லேலூயா, ஆமென். அவன் வலை கிழியத்தக்கதான மீன்களை கர்த்தர் கொடுத்தார். அல்லேலூயா, ஆமென். இந்த ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் நம்ம வாசித்து முடிக்க போகிறோம். கேட்டவர்கள் என்ன செய்யணும்? அல்லேலூயா, ஆமென். நிறைய இருக்கு, ஆனா ஒரே ஒரு வசனத்தை சொல்லி நான் ஜெபிக்க போகிறேன். மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தை எடுத்து வாசிங்க.
கேளுங்கள்.
மத்தேயு ஏழு இருபத்தி நாலு.
ஆகையால் நான் சொல்லுகிற இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ
ஆகையால் கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ,
அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன்.
அல்லேலூயா, ஆமென், அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷருக்கு ஒப்பிடுவேன்.
அல்லேலூயா. ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
நீங்க கேட்டீங்க பாத்தீங்களா வார்த்தைகள். சரி, என்ன பிரச்சனை வந்தாலும் மனசுல இருக்கிற தேவனுடைய வார்த்தையை வெளியே போக விடாதீங்க. அதை மட்டும் நீங்க பிடிச்சீங்கன்னா இதோ உன் வீடு கண்மலையின் மீது கட்டப்படுகிறது.
ஆமென்.
அல்லேலூயா, ஆமென். ஆ தேவனால் பிரம்மாண்டமாய் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை சபை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா, ஆமென். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில போன பிறகு அவங்க மனசுக்குள்ள இருந்த விசுவாசத்தை யாரால அசைக்க முடியல. ஜெயிலுக்குள்ள இருந்தாலும் தேவனை துதிச்சாங்க பாத்தீங்களா? அவருடைய விசுவாசம் கண்மலை மீது கட்டப்பட்டது. சிறைச்சாலை கதவு தானாய் திறக்கப்பட்டது. அவர்கள் வெளியே வந்தார்கள். அல்லேலூயா, ஆமென். இந்த ஆகஸ்ட் மாதத்துல கர்த்தருடைய சூழ்நிலையை விட்டு வெளியே கொண்டு வர போகிறார். ஒரு பிரச்சனையை விட்டு வெளியே கொண்டு வர போகிறார். அது நிரந்தரமான தீர்வாக இருக்க போகிறது. அது ஒரு சமாளிக்கத்தக்கதான விதம் கிடையாது. அது நிரந்தரமான தீர்வும் ஒரு நிரந்தரமான முடிவும் கர்த்தர் கொடுத்து உன்னை வாழ வைக்க போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென்.